ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றியம் கழுகூரணி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 86 பயனாளிகளுக்கு 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் வழங்கினார். ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றியம் கழுகூரணி கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலம் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் பல்வேறு துறை சார்ந்து அமைக்கப்பட்ட ஸ்டால்களை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் 86 பயனாளிகளுக்கு பல்வேறு துறை சார்ந்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் வழங்கினார். நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ராஜ மனோகரன், ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பிரபாகரன், சமூக பாதுகாப்பு திட்ட தனி துணை ஆட்சியர் தனலட்சுமி, ராமநாதபுரம் வட்டாட்சியர் சுவாமிநாதன், கழுகூரணி ஊராட்சி மன்ற தலைவர் கலாநிதி மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வழங்கப்படுகிறது. ஜிங்க் சல்பேட் மாநில வேளாண் விலையில்லா தேக்கு பெட்டி சித்ரா. அதனைத் தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை வழங்கப்படுகிறது. மாடி தோட்டம் தொகுப்பு வேளாண்மைத்துறை சார்பாக. முத்துமாரியை தொடர்ந்து மகேஸ்வரி. மகேஸ்வரி கொஞ்சம் வாங்கினவங்க அப்படியே கொஞ்சம் வரிசையா அப்படியே கொஞ்சம் கீழே இருங்க. கீழே இருக்கிற கொஞ்சம்
ரூபாய் வீடு கட்டுறதுன்னா அதுக்கு கண்டிஷன் என்னன்னா 300 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும் உங்களுக்கு வீடு உங்க பேர்ல, அந்த தொழிலாளி பேர்ல 3. அப்புறம் எங்கள்கிட்ட பதிந்து 3 வருஷம் ஆயிருக்கும். அப்புறம் நீங்க இன்னொன்று வாழ்விட மேம்பாட்டு கழகத்தின் சார்பாக முனிசிபாலிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுக்க சொல்லிட்டாங்க. இப்ப எல்லாருக்கும் நாங்கள் வந்து இந்த வாழ்விட மேம்பாட்டு கழகத்திலிருந்து வாங்கி வீடு கொடுத்த எங்களுடைய தொழிலாளர்.